ஓம் நமோ நாராயண நமக. பிரம்மசித்த தியான பீடம் மகா சித்தர் போஸ் சித்தர் அவர்களுடைய ஆன்மீக தியானம், தவம், உணவு முறைகள் மூலமாக பயன்படுத்தி சகல நோய்களுக்கும் தீர்வு காணக்கூடிய ஒரு இயக்கத்தை நடத்தி வருகிறார். இந்த உணவுகள் மூலமாக அனைத்து நோய்களிலிருந்து விடுபடுவதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக உணவே மருந்து, மருந்தே உணவு என்ற தலைப்பில் நம்பர் 1 காலை உணவு. காலை தேநீர் விருந்து. காலையில் தேநீருக்கு பதிலாக கீரை சூப்பு. இந்த சூப்பில் ஒரு கைப்பிடி அளவு கீரைகள், ஃபஸ்ட்டு மிளகு தக்காளி கீரை, அத்துடன் ஒரு சிட்டிகை கொத்தமல்லி தழை, அரை தக்காளி, ஒரு ஸ்பூன் சீரகம், 3 மிளகு, இவை நன்றாக அரைத்து நல்லெண்ணெயில் தாளித்து நன்றாக வேகவிட்டு அதை சாறு மட்டும் எடுத்து காலையில் சூப்பாக அருந்த வேண்டும். இவை காலை உணவு. நம்பர் 2, நாம் எடுக்கக்கூடிய உணவு நம்ம வந்து கஞ்சி போட்டு சாப்பிடக்கூடிய ஒரு முறையை பயன்படுத்துகிறோம். ஒரு கைப்பிடி அளவு அரிசி, ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் பச்சை பாசிப்பயிறு, ஒரு ஸ்பூன் உளுந்து, தோல் உளுந்து, 3 மிளகு, ஒரு வெண்டைக்காய். இதை நன்றாக வேக வைத்து கஞ்சியாக்கி அது தொடுவதற்குள்ள பதார்த்தங்கள் ஏதாவது உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு எடுத்தவாறு ஏதாவது ஒரு கூட்டு, ஊறுகாய், நார்த்தங்காய், மாங்காய், இந்த மாதிரி ஊறுகாய்களை பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி சாப்பிடும்போது உடலில் அனைத்து உறுப்புகளுக்கும் மிதமான நிலையில் செயல்படுவதற்கான இது உணவாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
அதற்கு பிறகு பச்சை காய்கள் ஒரு 10 மணி அளவில் பச்சை காய்கள் நாங்கள் சேர்க்கிறோம். அப்போ நூக்கள் 50 கிராம், வெள்ளரிக்காய் 50 கிராம், பப்பாளிக்காய் 50 கிராம், ஒரு சிட்டிகை கொத்தமல்லி தழை, 3 மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு வெண்டைக்காய். இது காய்கட்டில் ஒன்று நன்றாக துருவி பூவாக தேங்காய் பூ போல் சீவி அதை உணவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இவை காலை உணவாக பயன்படுத்த வேண்டும். மதிய உணவு. மதிய உணவில் நீங்கள் சாதங்கள் எது சாப்பிட்டாலும் அத்துடன் காய்கறிகள், சாம்பார் மற்ற பதார்த்தங்கள் செய்யும் பொழுது குறைஞ்சது 3 காய்களாவது இணைக்க வேண்டும். அந்த காய்களுடன் கட்டாயம் ஒரு வெண்டைக்காய் இருக்க வேண்டும். இந்த காய்கறிகளை சமையல் பண்ணுவதற்கு முன்பு உப்பு தண்ணீரில் நன்றாக உப்பு கரைசலை நன்றாக கரைத்து அதில் இந்த காய்கறிகளை நன்றாக கழுவவும். காய்களை நன்றாக கழுவி சமையல் பண்ணும்போது நம்முடைய விவசாயத்தில் வரக்கூடிய உரம், பூச்சி மருந்துகள் காயினுடைய மேல் பரப்புகளையும் பழங்களுடைய மேல் பரப்புகளையும் அமைந்திருக்கும். இந்த உப்பு கரைசல் நம்ம நன்றாக கழுவி விட்டால் அதன் தன்மை மாறிவிடும். அதன் பிறகு சமையல் பண்ண வேண்டும். சமையல் பண்ணும்போது எந்த காய் எடுக்கிறீர்களோ 3 காய் சேர்க்கும்போது 3 ஒரே அளவாக தோராயமாக எடுக்க வேண்டும். அதில் ஒரு வெண்டைக்காய் கட்டாயம் சேர்க்க வேண்டும். அதில் கலப்படமில்லாத மசாலா, நீங்கள் வீட்டில் அரைக்கப்பட்ட மசால்களை பயன்படுத்த வேண்டும். 3 மணிக்கு இங்கே சிறிய ஒரு பாசிப்பயிர், வேக வச்ச பாசிப்பயிர், அதில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, கொஞ்சம் சீரகம், இதெல்லாம் இணைத்து 3 மணிக்கு இதை எடுத்துக்கலாம். இரவு நீங்கள் டிஃபன் தான் சாப்பிடணும், இல்லைன்னா கஞ்சி, காலையில் உள்ள கஞ்சி நீங்கள் இரவு எடுத்துக்கலாம். அப்படி கஞ்சி எடுக்க உங்களுக்கு அவ்வளோ விருப்பம் இல்லைனால் அதே மாதிரி நீங்கள் எடுக்கக்கூடிய அரிசி மாவு, உளுந்த மாவு சொல்லக்கூடிய இட்லி தோசையில் இணைக்க வேண்டியது சிறிதளவு கொஞ்சம் கம்பு மாவு, கொத்தமல்லி தழை, சீரகம், 3 மிளகு இவைகளை அதை இணைத்துக் கொள்ளலாம். இவ்வாறு சாப்பிடும் பொழுது நம்மளுடைய உடம்பில் இருக்க அனைத்து உறுப்புகளும் நார்மலாக செயல்படக்கூடிய வேலைகளை செய்யும். இதில் காரமில்லை, புளிப்பில்லை, இனிப்பில்லை, உப்பு குறைவாக சேர்க்க வேண்டும். இவ்வாறு சாப்பிடும்போது அனைத்து நோய்களையும் கட்டுப்படுத்தக்கூடிய அமைப்பு உள்ளது. நீங்கள் இரத்த அழுத்தமாக இருந்தாலும் சரி, நீரிழிவு நோயாக இருந்தாலும் சரி, புற்றுநோயாக இருந்தாலும் சரி, சகல நோய்களுக்கும் இது ஒரு பயன்படுத்தக்கூடிய உணவாக நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அதுபோக வெண்பூசணிக்காய் சூப்பு காலையில் ஏற்கனவே கீரைக்கு பதிலாக இந்த வெண்பூசணிக்காய் காய் வெட்டி போட்டு சூப்பு வச்சு அது சாப்பிடும் பொழுது நம்ம உடம்பில் உள்ள அனைத்து தீய சக்திகளையும் ஒழித்து நன்மை தரக்கூடிய ஒரு காய் அது. இந்த உணவு முறைகளை நீங்கள் நடைமுறையில் பயிற்சி வந்தால் எந்த நோயும் வருவதை தடுக்கக்கூடிய உணவாக இருப்பதனால் இது எங்களுடைய ஆன்மீக சித்த தியான பீடத்தில் இதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். அனைவரும் சுகாதாரமான வாழ்வில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.